ஆனால் கர்த்தர் அப்படி அல்ல, உணர்ச்சி படுகிறவர் அல்ல. அவர் நிதானமாய் செய்கிறவர். அவர் பொறுமை உள்ளவர். எப்போது நமக்கு தர வேண்டும் என்பது அவருக்கு தெரியும். குழந்தை எப்போது உனக்கு தர வேண்டும் என்று ஆண்டவருக்கு தெரியும். எப்போது உனக்கு திருமணம் நடக்க வேண்டும் என்பது ஆண்டவருக்கு தெரியும். எப்போது உனக்கு வேலை தர வேண்டும் என்பது ஆண்டவருக்கு தெரியும். எப்போது உன்னை உயர்த்த வேண்டும் என்பது ஆண்டவருக்கு தெரியும். அதற்கு காத்திருக்க வேண்டும். ஆபிரகாம் காத்திருந்தார். ஆபிரகாம் அந்த கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தத்தை நம்பி விசுவாசத்தோடு காத்திருந்தார். ரோமருக்கு எழுதின நிருபம் 4ஆம் அதிகாரம் 17 நான் வாசிக்கிறேன். அநேக ஜாதிகளுக்கு உன்னை தகப்பனாக ஏற்படுத்தினேன் என்று எழுதியிருக்கிறபடி, மரித்தோரை உயிர்ப்பித்து இல்லாதவைகளை இருக்கிறது போல அழைத்தவருமாய் இருக்கிற தேவனுக்கு முன்பாக நாம் எல்லோருக்கும் தகப்பனானான். அதற்கு உன் சந்ததி எவ்வளவாய் இருக்கும் என்று சொல்லப்பட்டபடியே தான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பன் ஆவதை நம்புவதற்கு ஏதும் இல்லை, நம்புவதற்கு அடையாளமே கிடையாது. அதை நம்பிக்கையோடு விசுவாசித்தார் ஆபிரகாம். அவன் விசுவாசத்தினால பலவீனமாய் இருக்கவில்லை. அவன் ஏறக்குறைய 100 வயதாய் இருக்கும் பொழுது தன் சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கர்ப்பம் செத்து போனதையும் எண்ணாதிருந்தான். தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவன் அவிசுவாசமாய் சந்தேகப்படாமல் தேவன் வாக்கு பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசித்து விசுவாசத்தில் பலவனானான். ஹல்லேலூயா. இந்த செய்தியை நான் கொடுக்கும் பொழுது ஆவியானவர் என் உள்ளத்திலே ஏவுகிறார். குழந்தைக்காக அநேகர் ஜெபிக்கிறீர்கள், அநேக பிள்ளைகள் குழந்தைக்காக கண்ணீர் விடுகிறீர்கள், பணத்தை செலவிடுகிறீர்கள். ஆனால் ஆவியானவர் சொல்கிறார், அவர்களுக்கு சொல், சமயம் வரும் பொழுது நான் ஏற்ற சமயத்தில் அவர்களுக்கு குழந்தையை தருவேன் என்று சொல்கிறார் ஆவியானவர். ஏற்ற சமயத்தில் கர்த்தர் தருவார், காத்திருங்கள். ஏசாயா 40 சொல்கிறது, ஏசாயா 40 கடைசி வசனம் என்ன சொல்கிறத பார்ப்போம். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து, என்ன, கர்த்தருக்கு காத்திருந்தால் புது பலன் கொடுப்பார். கர்த்தருக்கு காத்திருங்க, மனுஷனுக்கு காத்திருக்க வேண்டாம். இந்த உலகத்துல இருக்கிற எந்த மனுஷனுக்கும் காத்திருக்க வேண்டாம். நீங்கள் கர்த்தருக்கு தான் காத்திருக்க வேண்டும். இந்த வேதம் முழுவதும் எதை சொல்கிறது என்றால் கர்த்தரை தான் சொல்கிறது, இயேசுவை தான் காண்பிக்குது. எந்த ஊழியரையும் காண்பிக்கல. அப்போஸ்தலர்கள் எல்லோரும் இயேசுவை தான் காண்பித்தார்களே தவிர தங்களை காண்பிக்கவில்லை. ஜாக்கிரதையா இருங்க. இங்க சொல்லப்பட்டு இருக்கிற கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள். பாத்தீங்களா? மனுஷனுக்கு காத்திருக்கும் பொழுது பலன் உண்டாகாது, சோர்வு வரும். கர்த்தருக்கு காத்திருக்கும் பொழுது இங்க சொல்லப்படுகிற புது பலன் அடைவார்கள். நீங்கள் குழந்தைக்காக காத்திருக்கிறீர்களா? இன்றைக்கு ஆவியானவர் சொல்கிறார், நான் தருகிறேன். திருமணத்துக்காக ஜெபிக்கிறீர்களா? நான் அந்த ஆசீர்வாதத்தை தருவேன், காத்திருங்கள். வேலைக்காக, திருமணத்துக்காக, குழந்தைக்காக, படிப்புக்காக, வெளிநாட்டு செல்வதற்காக அநேகர் நீங்கள் ஜெபிக்கிறீர்கள். 10 வருடங்கள் ஆகி உங்களுக்கு பதில் வரவில்லை என்று அநேகர் புலம்புகிறீர்கள். ஆவியானவர் சொல்லுகிறார், சகரியாவை பார்த்து தேவதூதன் சொல்கிறார், இதோ உனக்கு ஒரு நற்செய்தியை நான் கொண்டு வந்திருக்கிறேன். சகரியா ஜெபித்து பல நாட்களானது, பல வருஷங்களானது, மறந்து விட்டார். ஆனால் அவனுடைய ஜெபத்துக்கு சரியான சமயத்துல தூதன் வந்து, காபிரியேல் தூதன் கொண்டு வந்து நற்செய்தி கொடுக்கிறான். உனக்கு ஒரு குமாரனை கொடுப்பேன், அவன் பெயர் யோவான் என்று பெயரிடுவாயா. அதே போலதான் உங்களுக்கு ஒரு தூதன் இறங்கி வந்திருக்கிறார். உங்களுக்காக தூதன் இறங்குகிறான். அவன் நற்செய்தி கொண்டு வர போகிறார். காபிரியேலின் தூதன் உங்களுக்காக ஒரு நற்செய்தி கொண்டு வர போகிறார். ஓ குளோரி ஜீசஸ். என்னுடைய தேவன், என்னுடைய தகப்பன், என் இயேசப்பா இப்போது சொல்கிறார், இதோ என் தூதனை அனுப்புகிறேன். காபிரியேலின் தூதனை நற்செய்தி உங்களுக்காக கொண்டு வர கட்டளையிட்டு இருக்கிறார். காத்திருங்கள். தேவதூதன் உங்களுக்காக ஒரு நற்செய்தி கொண்டு வருகிறார். மேற்கிலும் கிழக்கிலும் வடக்கிலும் தெற்கிலும் இருக்கிற தேவ ஜனமே, இந்த செய்தி உங்களுக்கு தான். நான்கு திசையிலும் இருக்கிற என் ஜனங்களுக்கு நான் சிறையிருப்பிலிருந்து விடுதலை தருவேன். சிறைப்பட்டு இருக்கிறவர்களை விடுதலை ஆக்குவேன். கட்டுண்டானவர்களை கட்டவிழ்ப்பேன். உங்கள் மேல் இருக்கிற நுகத்தை முறித்து உன் கட்டுகளை அறுப்பேன் என்று கர்த்தர் சொல்கிறார். இன்றைக்கு அடிமையில இருக்கிறீங்களா? உங்க மேல இருக்கிற எல்லா அடிமைத்தனத்தின் நுகங்கள் முறிக்கப்படுகிறது. ஹல்லேலூயா. தெய்வதூதன் உங்களுக்காக நற்செய்தி கொண்டு வர காத்திருக்கிறான். நீங்களும் கர்த்தருக்கு காத்திருங்கள். தாமதித்தாலும் பொறுமையோடு காத்திருங்கள். புலம்ப வேண்டாம், சோர்ந்து போக வேண்டாம். ஆவியானவர் சொல்கிறார், நீ சோர்ந்து போகாத, இதோ உனக்காக என் தூதனுக்கு நான் கட்டளையிட்டு இருக்கிறேன் என்று ஆவியானவர் சொல்கிறார். இப்பொழுது பரலோகத்திலிருந்து, தெய்வ சமூகத்திலிருந்து உங்களுக்கு ஒரு நற்செய்தி தேவதூதன் கொண்டு வரப்போகிறார். உங்கள் சொப்பனங்கள் மூலியமாக பேச போகிறார். ஆயத்தமாயிருங்கள். இந்த செய்தி உங்களுக்காக தான். வேலைக்காக, திருமணத்துக்காக, குழந்தை பாக்கியத்துக்காக, படிப்புக்காக, வெளிநாட்டு செல்வதற்காக அநேகர் ஜெபிக்கிறீர்கள். எனக்கு பதில் வரவில்லை என்று சொல்கிறீர்கள். ஆனால் இப்பொழுது பதிலை கொடுத்து விட்டார். உங்களுக்காக என் தூதனுக்கு கட்டளையிட்டு இருக்கிறேன். அவர் தம்முடைய தூதனை நற்செய்தி என் ஜனங்களுக்கு கொண்டு போய் என்று கட்டளையிட்டு இருக்கிறார். ஆண்டவரை துதியுங்கள். அவர் நல்லவர். தேவன் நீர் நல்லவர், நன்மை செய்கிறவர் என்று சங்கீதக்காரன் சொல்கிறார். கர்த்தர் நல்லவர், நன்மை செய்கிறவர். சங்கீதம் 23 சொல்கிறது, கடைசி வசனம், நன்மையும் கிருபையும் என்னை பின்தொடரும். உங்களை நன்மையும் கிருபையும் இனிமேல் பின்தொடர போகிறது. கர்த்தர் இன்று முதல் உங்கள் போக்குவரத்தையும் ஆசீர்வாதித்து பாதுகாக்க போறார். சில பெண்கள் இருக்கிறீர்கள், உங்கள் பிள்ளைகளுக்காக இரவும் பகலும் கண்ணீர் வடிக்கிறீர்கள். திருமணத்துக்காக ஆவியானவர் ஆயத்தப்படுத்தி விட்டார். உங்கள் மகளுடைய திருமணத்திற்காக அவருடைய அந்த மகளுடைய சரீரத்தை கர்த்தர் ஆயத்தப்படுத்துகிறார். இப்பொழுது அது உருவாகுகிறது. இந்த கொஞ்ச நாட்களுக்குள்ள உங்கள் பிள்ளைகளுக்கு திருமணம் நடக்கும். 40 வயதானாலும் பரவாயில்ல, 50 வயதானாலும் பரவாயில்ல, ஆவியானவர் சொல்கிறார், தேவனால கூடாத காரியம் ஒன்றும் இல்லை.
ஆபிரகாம் கேட்டான், ஐயோ, நான் இத்தனை வயசாயிட்டது, இனிமேல் எனக்கு குழந்தை இருக்குமா? சாராளும் நகைத்தாள். அப்பொழுது தேவதூதன் சொல்கிறான், தேவனால கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. உங்களுக்கு 40 வயசாயிருக்கலாம், 30 வயசாயிருக்கலாம், 35 வயசாயிருக்கலாம், திருமணம் இல்லை, வேலை இல்லை என்று கவலைப்படாதீங்க. நம்முடைய தேவன் ஜீவனுள்ள தேவன். அவர் உங்களுக்காக தம்முடைய தூதனுக்கு கட்டளையிட்டு இருக்கிறார். வேலையை ஆயத்தப்படுத்த, உங்களுடைய திருமணத்தை ஆயத்தப்படுத்த உங்களுக்காக தம்முடைய தூதனுக்கு கட்டளையிட்டு இருக்கிறார். அநேகர் பாஸ்போர்ட் வரவில்லை, விசா வரவில்லை என்று ஜெபிக்கிறீர்கள். இப்பொழுது அந்த விசாக்குண்டான வழிகள் திறக்கப்படுகிறது. நான் பார்க்கிறேன், சிவந்த சமுத்திரம் இரண்டாக திறக்க வழி விடுகிறது உங்களுக்காக. சிவந்த சமுத்திரம் எப்படி இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வழி விட்டதோ, அதுபோல இப்பொழுது உங்களுக்காக வெளிநாட்டு செல்வதற்கு வழி திறக்கப்படுகிறது. வான மண்டலம் எல்லாம் தடைகளும் உடைத்து இப்பொழுதே கதவுகள் திறக்கப்படுகிறது. கர்த்தர் நல்லவர். வருகிற நாட்களிலே நீங்கள் சாட்சியாக நிற்கப் போகிறீர்கள். கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேற்றுவார். கர்த்தருடைய வாயாக இருக்கிறோம் நாங்கள். தீர்க்கதரிசிகள் கர்த்தருடைய வாய். அவர் சொல்வதை நாங்கள் சொல்கிறோம். என்னுடைய ஊழியக்காரனுடைய வார்த்தை நிலைப்படுத்துவேன் என்று சொல்கிறார். அவர் நிலைப்படுத்துகிறார். கர்த்தருடைய தீர்க்கதரிசிகளாகிய நாங்கள் சொல்வது கர்த்தர் நிறைவேற்றக்கூடியவர். சாமுவேலுடைய வார்த்தை ஒன்றும் கீழே விழுந்து போகவில்லை. அதுபோல என்னுடைய வார்த்தைகள் அத்தனையும் கர்த்தர் நிறைவேற்றுவார். ஏனென்றால் அவர் என்னை அழைத்தவர் உண்மையுள்ளவர். ஹல்லேலூயா. நிச்சயமாக உங்களை தூக்கி எடுக்கப் போகிறார், உயர்த்தப் போகிறார். உங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக உங்களுக்கு ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தி உங்கள் தலையை அபிஷேகம் செய்து உங்கள் பரிசுத்த ஆவினால் அக்னியினால் அபிஷேகம் செய்து உங்களை இந்த உலகத்துக்கு வெளிச்சமாக வைக்கப் போகிறார். அநேகருக்கு ஆசீர்வாதமாக சுகம் தருகிற ஒரு நதியாக நீங்கள் இருக்க போகிறீர்கள். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை நேசிக்கிறார். God bless you. Amen.